கடந்த கால ஒரு கசப்பான அனுபவம் இருக்கிறது. 2001 டிசம்பர் 13 ஏற்கனவே ஒரு தடவை நாடாளுமன்றம் தாக்கப்பட்டு நம்முடைய ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, தீவிரவாதிகளும் உயிரிழந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அன்றிலிருந்தே நம்ம பாடம் கற்றுக்கொள்ள வேண்டாமா? இன்னைக்கு ஒரு சாமானியன் தான் உள்ள நுழைஞ்சான், இதுவே ஒரு பயங்கரவாதி உள்ள நுழைஞ்சிருந்தானா அதை நீங்க கற்பனை பண்ணி பாத்தீங்களா? ஒரு பயங்கரவாதி ஒரு வெடிகுண்டோட உள்ள புகுந்திருந்தானா எத்தனை எம்பிக்களை நாம பறி கொடுத்திருப்போம்? இந்த தேசத்தின் குடிமகன்கள் எத்தனை பேரை நம்ம பறி கொடுத்திருப்போம்? இந்த 15 எம்பில ஒரு எம்பி திமுக எம்பி, அவர் வந்து அவைக்கே வரல. இந்த சம்பவம் நடந்ததே அவருக்கு தெரியாது, அவர் அவையில அந்த இடத்துலயே கிடையாது, அவரையும் நீக்கி வச்சிருக்கானுங்க. அப்ப எந்த லட்சணத்துல இந்த அரசு இயங்குது பாருங்க. ஒரு பாராளுமன்றத்துக்குள்ள எந்த எம்பி உள்ள வந்திருக்கான், எந்த எம்பி இல்லைன்றது கூட தெரியாத அளவிற்கு இவர்கள் நடைபெற்றிருக்காங்க. இங்க சீனாக்காரன் பூட்டான் கிட்ட அவனுடைய புதிய கிராமங்களை அமைச்சுக்கிட்டு இருக்கான். அதை பத்தி பிரதமர் வாயே திறக்க மாட்டார். 56 இன்ச்சு அதை பத்தி வாயே திறக்காது. நேரா பாகிஸ்தான் கிட்ட தான் மோத போகும். சீனாவின் முன்னாடி பூனையாகவும் பாகிஸ்தான் முன்னாடி புலியாகவும் தன்னை காட்டிக் கொள்ளுகிறது. நல்ல வேளை இந்த பாராளுமன்ற தாக்குதலில் கலந்து கொண்டாலும் ஒரு இஸ்லாமிய சகோதரன் இல்லை. ஒருவேளை ஒரு இஸ்லாமிய சகோதரன் இருந்திருந்தாக்க இந்த சங்கி நாய்கள் எப்படியெல்லாம் கத்தி கதறி இருக்கும் தெரியுமா? இஸ்லாமியர்களே இந்த ஒட்டுமொத்த தேசத்திற்கும் எதிரானவர்கள் என்பதை போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருப்பான். அந்த 2 பேருக்கும் அனுமதி சீட்டு வழங்கி அந்த பாஜக எம்பியின் மீது எந்த நடவடிக்கையும் இல்லையே. என்ன அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இதே ஒரு காங்கிரஸ் எம்பி அந்த அனுமதி சீட்டு காங்கிரஸ் எம்பி கிட்ட வாங்கியிருந்தாங்கனாக்கா எப்படி தையோ தக்கான்னு குதிச்சிருப்பீங்க? காங்கிரஸ் இந்த தேசத்திற்கு எதிராக சதி செய்துன்னு சொல்லியிருப்பீங்க. vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்திய தேசத்தினுடைய மையப்பகுதி, இந்திய தேசத்தினுடைய ஒரு எதிர்காலத்தை செதுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இயங்கக்கூடிய ஒரு கட்டிடத்தை, உயர் பாதுகாப்பு கொண்ட ஒரு கட்டிடத்தில் ஒரு சாமானியர்கள், பயங்கரவாதிகள் கூட கிடையாது, ஒரு புலனாய்வு அமைப்பிடம் பயிற்சி பெற்றவர்களும் கிடையாது, அல்லது காவல்துறையிலேயோ இராணுவ பணியிலேயோ பணியில் இருந்தவர்களும் கிடையாது. ஒரு சாமானியர்கள் அதில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடை கண்டறிந்து உள்ள புகுந்து நாடாளுமன்றத்துக்குள் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு அந்த அளவுக்கு கேள்விக்குறியில் உள்ளது. இதை வந்து நம்ம வந்து எளிதாக கடந்து போய்விட முடியாது. இந்த சம்பவத்தை நம்ம எளிதாக கடந்து போய்விட முடியாது. நமக்கு கடந்த கால ஒரு கசப்பான அனுபவம் இருக்கிறது. 2001 டிசம்பர் 13 ஏற்கனவே ஒரு தடவை நாடாளுமன்றம் தாக்கப்பட்டு நம்முடைய ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, தீவிரவாதிகளும் உயிரிழந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது அன்றிலிருந்தே நம்ம பாடம் கற்றுக்கொள்ள வேண்டாமா? நாடாளுமன்றத்தை பாதுகாப்பானாவும் நாம் வைத்திருக்க வேண்டாமா? இந்திரா காந்தி கொல்லப்பட்ட போது பாதுகாப்பு குறைபாடுகள் என்னென்ன இருந்ததுன்னு அப்பவே அவர்கள் சரியாக கண்டுபிடித்து அதை சரி செய்திருந்தால் ராஜீவ்காந்தியினுடைய இறப்பு ஏற்பட்டிருக்காது. அதே போன்றுதான் 2001 பாராளுமன்ற தாக்குதல் ஏற்பட்ட குறைபாடுகளை இவர்கள் உணர்ந்திருந்தார்களே ஆனால் இன்று மீண்டும் நாடாளுமன்றம் தாக்கப்பட்டிருக்காது. இது வந்து தேசத்திற்கே அவமானகரமான விஷயம். இது இன்னைக்கு ஒரு சாமானியன் தான் உள்ள நுழைஞ்சான், இதுவே ஒரு பயங்கரவாதி உள்ள நுழைஞ்சிருந்தானா அதை நீங்க கற்பனை பண்ணி பாத்தீங்களா? ஒரு பயங்கரவாதி ஒரு வெடிகுண்டோட உள்ள புகுந்திருந்தானா எத்தனை எம்பிக்களை நாம பறி கொடுத்திருப்போம்? இந்த தேசத்தின் குடிமகன்கள் எத்தனை பேரை நம்ம பறி கொடுத்திருப்போம்? எத்தனை அமைச்சர்களை நாம் பறி கொடுத்திருப்போம்? ஒரு துப்பாக்கியோட ஒரு பயங்கரவாதி உள்ள நுழைஞ்சிருந்தானா எப்படி எத்தகைய ஒரு பாதிப்பு இந்த இந்திய தேசம் எதிர்கொண்டிருக்கும் அன்னைக்கு? இது வந்து ரொம்ப எளிமையா நீங்க வந்து கடந்து போயிடக்கூடாது. அவ்வளவு கேவலமான அரசியல் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. ஒரு சாமானியர்கள் எந்த பின்புலமும் கிடையாது, அவர்களுக்கு எந்த விதமான பயிற்சியும் கிடையாது.
சாதாரணமா போய் அங்க இருக்கக்கூடிய காவலர்கள்ட்ட போய் விசாரிக்கிறாங்க, இங்க நடைமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் போய் விசாரிக்கிறாங்க. அந்த 2 பேரும் யாரு தெரியுமா, யாருக்கிட்ட தெரியுமா அனுமதி சீட்டு வாங்கிருக்காங்க? பிஜேபி எம்பி பிரதாப் சிம்ஹா என்பவர்கிட்ட இந்த 2 பேருமே போயிட்டு அனுமதி சீட்டு வாங்கியிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ள சாமானிய மக்கள் போய் பார்வையிடணும் அப்படின்னாக்க நாம போய் பார்வையிடலாம். அப்படி பார்வையிடணும் அப்படின்னு சொல்லிட்டாக்க ஏதேனும் ஒரு எம்பியினுடைய அனுமதி சீட்டு வாங்கணும். அப்படி அனுமதி சீட்டு வாங்கினா நம்ம சாதாரண எளிய மக்கள் உள்ள போய் அந்த நாடாளுமன்ற செயல்பாடுகளை கவனிக்க முடியும். அப்படி பிரதாப் சிம்ஹா என்ற எம்பி கிட்ட இந்த 2 பேரும் அனுமதி சீட்டு வாங்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையவர்கள்ட்ட போய் இவர்கள் வந்து பேச்சு கொடுக்குறாங்க. இங்க பாதுகாப்பு நடைமுறைகள் என்னென்ன அப்படின்னு பேச்சு கொடுக்கும்பொழுது அவர்கள் காலணிகளை பரிசோதிப்பதில்லை என்பது இவர்களுக்கு தெரியுது. உடனே என்ன பண்றாங்க, சிறிய அளவிலான வண்ண வெடிகுண்டுகள், வண்ண வெடிகுண்டுகள்லாம் ஒண்ணு இந்த கலை நிகழ்ச்சிகளும் போது வெடிக்க வைக்கிறது, கலர் கலரா புகை வரும், அதை வெடிக்க வைக்கிறது. அதை தன்னுடைய காலணிகளை ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு போறாங்க. அப்ப இந்த குறைபாடு ஒரு சாமானியன் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு குறைபாடு நல்ல பயிற்சி பெற்ற ஒரு தீவிரவாதிகளோ பயங்கரவாதிகளோ கண்டுபிடிக்க முடியாதா? இவர்கள் கண்டுபிடித்ததை அவர்கள் ஒருவேளை கண்டுபிடித்திருந்தால், ஒரு பயங்கர ஆயுதத்தோடு உள்ளே நுழைஞ்சிருந்தா எவ்வளவு பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தி இருக்கும் அது. அப்ப இவங்க கண்டுபிடிச்சு மொத்தம் 5 பேர் அவனுக்கு குழுல, அந்த 5 பேரும் என்ன பண்றானுங்கனாக்க 2 பேர் பாராளுமன்றத்துக்கு வெளியில அந்த வண்ண வெடிகுண்டுகளை வெடிக்க வைக்கிறாங்க. 2 பேரும் பார்வையாளர் மடத்துல, பாராளுமன்றத்துக்குள்ள பார்வையாளர் மடத்துல உட்கார்ந்துருக்காங்க. நான் அவை நடவடிக்கைகள் வந்து நடைபெறும் பொழுது எகிரி குதிச்சு அந்த மேசை மீது எம்பிகளை உட்கார்ந்துருக்கூடிய மேசை மீது ஓடுறானுங்க. ஓடி போய் அந்த வண்ண வெடிகுண்டுகளை வெடிக்க செய்யறானுங்க. புகை கிளம்புது. அரசுக்கு எதிரான குரலை அவர்கள் எழுப்புகிறார்கள். என்னதான் போராட்டம் பண்றதா இருந்தாலும் போராட்டம் பண்ணுவது வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்கப்பட்டுள்ள அரசியலமைப்பு சாசனம் உரிமை வழங்கி இருக்கிறது. அது போராட்டம் பண்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கிறது. இது உயர் பாதுகாப்பு அமைப்பு கொண்ட ஒரு அமைப்பு இயங்கக்கூடிய ஒரு இடத்துல போய் இத்தகைய போராட்டம் என்பது கண்டிக்கத்தக்கது. இது ஒரு பயங்கரவாதி உள்ள நுழைஞ்சுதான் என்ன ஆயிருக்குன்றதான் நம்மளுடைய கவலை. அப்ப இவனுக்கு உள்ள 2 பேரும் உள்ள நுழைஞ்சு உள்ள போய் கோஷம் எழுப்புறானுங்க, வண்ண வெடிகுண்டை வெடிக்க செய்யறாங்க. வெளியில 2 பேர் வண்ண வெடிகுண்டை வெடிக்க சொல்லி கோஷம் எழுப்புறாங்க. அதை ஒருவர் வந்து புகைப்படம் பிடிக்கிறாரு. இந்த 5 பேரும் இப்ப காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. விசாரணை நடந்து பெற்று வருது. இப்போ பாதுகாப்பு அமைப்பு குறைபாடு இருக்குது, நாடாளுமன்றத்துல பாதுகாப்பு குறைபாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 15 எம்பிகளை வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க, இடை நீக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 எம்பிகளை இடை நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இதுல கூட எவ்வளவு கேவலமாக இவர்கள் நடந்திருக்கிறான்னு பாருங்க. அந்த 15 எம்பில ஒரு எம்பி திமுக எம்பி, அவர் வந்து அவைக்கே வரல. இந்த சம்பவம் நடந்ததே அவருக்கு தெரியாது, அவர் அவையில அந்த இடத்துலயே கிடையாது, அவரையும் நீக்கி வச்சிருக்கானுங்க. அப்ப எந்த லட்சணத்துல இந்த அரசு இயங்குது பாருங்க. ஒரு பாராளுமன்றத்துக்குள்ள எந்த எம்பி உள்ள வந்திருக்கான், எந்த எம்பி இல்லைன்றது கூட தெரியாத அளவிற்கு இவர்கள் நடைபெற்றிருக்கிறாங்க. பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 14 எம்பிக்களும் மைய மண்டபத்துல போயிட்டு ஓம் பிர்லா சபாநாயகர் இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் கோஷம் எழுப்புறாங்க, பாதுகாப்பு குறைபாடு இருக்குது, இதுக்கு பிரதமர் பதிலளிக்கணும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் எழுப்புறாங்க.
அப்ப அமளி ஏற்படுது, 2 மணி நேரம் சபையை ஒத்து வச்சு மீண்டும் கூடுது. அப்போ பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் இருக்கிறாருங்களா பிரகலாத் ஜோஷி, அவர் வந்து ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றுறாரு. இந்த அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய இந்த 15 அமைச்சர்களை நாங்க இடைநீக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி 15 பேரை குளிர்கால கூட்டத்தொடர்ல கலந்து கூட இடைநீக்கம் பண்றாங்க. அதுல ஒரு எம்பி, அவையிலே இல்லாத எம்பி, திமுக எம்பி, கடைசியில் ஒரு எம்பி அதை சுட்டி கட்டுறாரு. யோ, இந்த ஆள் இந்த சம்பவம் நடக்கும்போது அவைக்குள்ளே இல்லையா அப்படின்னு சொன்னே, அதுக்கப்புறம் இவங்களுக்கு புத்தி வந்து ஓ ஆள் இல்லை போல இருக்கு சொல்லிட்டு அவர் நீக்கத்தை மட்டும் ரத்து பண்றாங்க. அப்ப எந்த எம்பி உள்ள இருக்கிறான்னு கூட தெரியாத அளவிற்கு இவர்கள் இருக்கிறார்கள் என்றால், இந்த உயர் அதிகாரம் கொண்ட அமைப்பு இயங்கக்கூடிய நாடாளுமன்றத்துல ஒரு தாக்குதல் நடக்கிற அளவுக்கு இவர்கள் வந்து அவ்வளவு அலட்சியமாக இருக்கிறானுங்கன்னாக்க இவர்கள் எந்த அளவுக்கு தேசத்தை பாதுகாப்பார்கள் அப்படி என்பது நமக்கு இயல்பா சந்தேகம் எழுமா எழாதா? பாராளுமன்றம் தாக்கப்பட்டிருக்குங்க. அப்ப நீ எல்லையை எப்படி பாதுகாப்ப? நீ பிரதமர் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிகாரமும் அந்த பாராளுமன்றம் தான். சட்டத்தை இயற்றணும்னாலும் ஒரு வெளியுறவு விவகாரமா இருந்தாலும் அத்தனையும் முடிவு செய்யக்கூடியது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய எம்பிக்கள் போய் அமர்ந்து அந்த இடத்துல அவர்கள் மக்கள் குரலை பதிவு வைக்கக்கூடிய ஒரு இடம் அந்த பாராளுமன்றம். அது இன்னைக்கு ஒரு சாமானிய மனிதன் உள்ள போகும்பொழுது அதுவே கலவரமா ஏற்படுது, ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துதுன்னா, ஒரு பயங்கரவாதி உள்ள ஒரு துப்பாக்கியோட ஒரு வெடிகுண்டோட உள்ள போயிருந்தா எவ்வளவு பெரிய இழப்பை இந்த தேசியம் சந்திருக்கும், இந்த தேசம் சந்திச்சிருக்கும், எவ்வளவு பெரிய அவமானத்தை இந்த தேசம் சந்திச்சிருக்கும். ஒரு பாராளுமன்றத்தை பாதுகாக்க துப்பு இல்லை இவனுங்களுக்கு. இவனுங்க எப்படி நம்ம தேசத்தை பாதுகாப்பானுங்க, நம்முடைய எல்லைகளை எப்படி பாதுகாப்பாங்க? இங்க சீனாக்காரன் பூட்டானு கிட்ட அவனுடைய புதிய கிராமங்களை அமைச்சுக்கிட்டு இருக்கான். அதை பத்தி பிரதமர் வாயே திறக்க மாட்டார். 56 இன்ச்சு அதை பத்தி வாயே திறக்காது. நேரா பாகிஸ்தான் கிட்ட தான் மோத போகும். சீனாவின் முன்னாடி பூனையாகவும் பாகிஸ்தான் முன்னாடி புலியாகவும் தன்னை காட்டிக் கொள்ளுது. இதுல உச்சகட்ட கேவலம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன தீவு கூட்டம், மாலத்தீவு கூட இந்திய தேசத்தை மதிக்கல. மாலத்தீவு ஒரு சின்ன தீவு கூட்டம், எதற்கு எடுத்தாலும் உணவா இருந்தாலும் குடிநீரா இருந்தாலும் அது இந்தியாவை சார்ந்துதான் இயங்கியாக வேண்டும். அந்த மாலத்தீவு கூட இந்திய தேசத்தை மதிக்காம சீனா உருவாக்கி இருக்கக்கூடிய கூட்டமைப்பு போய் சேருதுனாக்க நீ எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வெளியுறவு கொள்கையை நீ வைத்திருக்கிற சொல்லு. பாகிஸ்தான் கூட பிரச்சனை, பூட்டான் கூட பிரச்சனை, நேபாளக்காரன் கூட பிரச்சனை, இலங்கைக்காரன் கூட பிரச்சனை, பங்களாதேஷ் கூட பிரச்சனை, சீனா கூட பிரச்சனை, சுத்தீரியும் பிரச்சனை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு கேவலமான ஒரு வெளியுறவு ஒரு செயல் திட்டங்களை வச்சுக்கிட்டு இந்த தேசத்தை அழிவு பாதைகளுக்கு நீங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்க. மத அரசியலை மக்கள்கிட்ட மத அரசியலை தூண்டி நீங்க வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நல்ல வேளை இந்த பாராளுமன்ற தாக்குதலில் கலந்து கொண்டாலும் ஒரு இஸ்லாமிய சகோதரன் இல்லை. ஒருவேளை ஒரு இஸ்லாமிய சகோதரன் இருந்திருந்தாக்க இந்த சங்கி நாய்கள் எப்படியெல்லாம் கத்தி கதறி இருக்கும் தெரியுமா? இஸ்லாமியர்களே இந்த ஒட்டுமொத்த தேசத்திற்கும் எதிரானவர்கள் என்பதை போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருப்பாங்க. இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிற்கு எதிரானவர்கள், இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இந்த மக்களுக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர் அலனும் தீவிரவாதிகள் என்ற ஒரு பிம்பத்தை அந்த நாய்கள், சங்கி நாய்கள் கட்டமைத்திருக்கும். அந்த வேலையை அவர்கள் நிச்சயம் செய்திருப்பார்கள்.
நல்ல வேளை ஒரு இஸ்லாமிய சகோதரன் இல்லை. அது வரைக்கும் உண்மையா அந்த நியூஸை பார்த்தோன்னே எனக்கு பதறிடுச்சு, ஏதாவது ஒரு இஸ்லாமிய சகோதரன் சம்மந்தப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளவு ஒரு பதட்டமான ஒரு அரசியலை இந்த பிஜேபியினர் இங்க வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப சுத்தி இருக்கிற நாடுகள் கூட நீ எப்படி எங்களை பாதுகாப்பா வச்சிருப்ப? சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளும் கூடயுமே நீ பகையை வளர்த்து வச்சுட்ட. நாடாளுமன்றம் ஒரு உயர் பாதுகாப்புல இருக்கக்கூடிய ஒரு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பையே உன்னால பாதுகாக்க துப்பு இல்லைன்னா இந்த சுற்றியும் வம்பு வளர்த்து வச்சிருக்கிற இந்த நாடுகள் இருந்து எப்படி எங்களை பாதுகாப்ப? உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும். இந்த கேவலமான அரசியல் செஞ்சீங்க பாருங்க. பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டிய ஒரு 14 எம்பிக்களை இடைநீக்கம் பண்ணிருக்கீங்க பாருங்க. இதை விட கேவலமான அரசியல் எதுவுமே கிடையாது. அந்த 2 பேருக்கும் அனுமதி சீட்டு வழங்கிய அந்த பாஜக எம்பியின் மீது எந்த நடவடிக்கையும் இல்லையே. என்ன அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இதே ஒரு காங்கிரஸ் எம்பி அந்த அனுமதி சீட்டு காங்கிரஸ் எம்பி கிட்ட வாங்கியிருந்தாங்கனாக்கா எப்படி தையோ தக்கான்னு குதிச்சிருப்பீங்க? காங்கிரஸ் இந்த தேசத்திற்கு எதிராக சதி செய்துன்னு சொல்லியிருப்பீங்க. இப்போ உன் கட்சி எம்பி உள்ள அவனுக்கு உள்ள நுழைய அனுமதி சீட்டு வழங்கி இருக்கிறானே, அதற்கு மூல காரணமாக இருந்திருக்கிறானே, அவர் மீது நடவடிக்கை எடுக்க உங்களுக்கு துப்பு இல்லையே. இதை எதிர்த்து கேள்வி கேட்ட பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு சொல்லி போராடின அந்த 14 எம்பிகளின் மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னா உங்களுடைய கீழ்த்தரமான அரசியல் எந்த அளவுக்கு கீழ்த்தரம் தரம் தாழ்ந்து போய்விட்டது என்பதை இது நிரூபிக்கிறது. எனவே மக்களே, நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறோம், தேசத்தினுடைய நாடாளுமன்றத்தை கூட பாதுகாப்பாக வைத்திருக்க முடியாத இவர்களால் இந்த தேசத்தை ஒருபோதும் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியாது. பிரித்தாளும் கொள்கைகளால் இந்த மக்களை பிரித்து ஆண்டு கொண்டுதான் இருப்பார்கள். நன்றி.